Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஊரடியில் ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ப்ளஸ் மாந்தோப்பு நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா கிணறு மற்றும் இலவச மின்சாரத்தோடய நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு பாதை பார்த்தீங்கன்னா மண் பாதை, 15 அடி தனி பாதை, ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்கு. ஃபுல் ஃபென்சிங்கோட ஊர்லேருந்து அப்படியே ஊருக்கு பின்னாடின்னு வச்சுக்கோங்க. ஊருக்கு பின்னாடி இந்த தோட்டம் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிரும். ஃபுல் ஃபென்சிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாங்கண்டு ப்ளஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னங்கண்டு, அப்புறம் சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீட்டோடவே நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டம் ப்ளஸ் வந்து குளத்துக்கு பக்கத்தில் வந்துடும். குளத்துல வந்து மழை காலத்தில் வந்து தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும்போது நம்மளுக்கு நிலத்தடி நீர் மட்டும் நல்லாவே இருக்கும். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு கிணத்தையுமே காட்டுறேன். கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு மேலே கிடக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாங்கண்டு இளங்கண்டு இப்போ தான் போடுறாங்க. காப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து எடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செந்தூரா வெரைட்டி தான் வச்சுருக்காங்க. அது போக நம்மளுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாமரத்துக்கு ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஊரடியில் தோட்டம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. ஃபென்சிங்கு கேட்டு எல்லாமே போட்டிருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தா 15 அடி பாதை வந்து மண் பாதையிலேருந்து நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வந்துடும், தனிப்பட்ட பாதை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு, ஒரு போரு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இந்த மாமரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மாமரம் தென்னை மரத்துக்குள்ளே வந்து ஊடு பயிராக வாழை போட்டிருந்தாங்க. அந்த வாழை இலை எடுத்தது போக 1-2 வாழை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிணத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்ற கல்லை தூக்கி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நீர்மூழ்கி மோட்டர்னு சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீர்மூழ்கி மோட்ரு தான் போட்டிருக்காங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து எந்த காலத்துலையும் தண்ணி வந்து வற்றாதுங்க. நம்மளுக்கு தோட்டத்துக்கு தேவையான இது கிடைக்கும், தண்ணி வந்து கிடைக்கும். மொத்தமாக இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 85 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 85 சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா மொத்த விலையாக பார்த்தா 50 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். மற்ற சேனல்லையும் பார்த்தீங்கன்னா விலை வந்து கூட தான் போட்டிருப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓனர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர் ஃபைனலாக எவ்வளோ விலை கேட்குறாரோ அதுக்கு மேலே நம்ம 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா நம்ம சேர்த்து சொல்லுவோம். நீங்கள் நேரடியாக வாங்க. இந்த இடம் பொறுத்த வரைக்கும் 50 லட்ச ரூபாய்க்கு கீழே தான் முடியும். 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அவர் சொல்ல கிடையாது. மொத்தம் 50 லட்ச ரூபா கேட்குறாரு, விலை குறைச்சி பேசிக்கலான்ட்டு இருக்காரு. அது நீங்கள் நேரடி சிட்டிங் வந்தீங்கன்னா எவ்வளோ தூரம் முடியுமோ நான் விலையை வந்து உங்களுக்கு குறைச்சி நான் வாங்கி தரேன். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து கிளியரான டாக்குமெண்ட்டுங்க. டாக்குமெண்ட்டில் எந்த இஷ்யூஸும் இல்லை. டாக்குமெண்ட்டை நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ் முன்னாடி இந்த வீடியோ நம்ம எடுத்துட்டோம். இப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம பையரும் நிறையா வந்து கேட்டாங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு இடம் ஊர் அடியில் வந்து கொஞ்சம் 2 ஏக்கர் பட்ஜெட்டில் நம்மளுக்கு வேணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மாந்தோப்பு போட்டிருப்போம், 2 இடம் போட்டிருப்போம். 2 ஏக்கர் 26 சென்ட் ஒன்று, அப்புறம் 2 ஏக்கர் 1 சென்ட் ஒன்று, அப்புறம் 2 ஏக்கர் 3 சென்ட், மொத்தம் 3 இடம் போட்டிருப்போம். அந்த 3 இடமே ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சுங்க. நான் வீடியோவில் வந்து இன்னும் சோல்ட் அவுட் போடலை. 3 மாந்தோப்புமே நம்ம எடுத்த இந்த ஏரியாவில் எடுத்த 3 மாந்தோப்புமே கிரையம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கிறது 4வது தோட்டம். அந்த பழைய வீடியோலாம் பார்த்துட்டு தான் எல்லா பயிரும் நம்மகிட்ட வந்து மாந்தோப்பு இந்த மாதிரி இதே ஏரியாவில் இந்த மாதிரி மாந்தோப்பு இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள், கொஞ்சம் விலை கூட கூட குறையினாலும் சரி நம்ம வந்து எடுத்துக்கிறோன்ற மாதிரி என் பையர் நிறையாவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தேடி தான் இப்போ இந்த இடத்த நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்கோம். நீங்கள் வாங்க, நேரடி சிட்டிங்கில் உங்களுக்கு கம்பல்சரி எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு விலை வந்து நான் குறைச்சி வாங்கி தரேன். 100% கேரண்டி. இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த டைம் உங்களுக்கு வந்து நேரடி விசிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற நம்ம நண்பர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் பையர்ஸுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு அக்ரிலைன் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.